பார்வதி புத்திசாலி மாணவி. ஆனால் அண்மை காலமாக புஸ்தகங்களை பக்கமே போவதில்லை. வகுப்பில் கவனம் இல்லாமல் தொலைபேசி, நண்பர்கள் என்பவற்றிலேயே அதிகமாக ஈடுபட்டு வந்தாள். ஒரு நாள் ஆசிரியர் தேவசேனா அம்மாள் பார்வதியை அழைத்து, பார்வதி, நீ நல்ல புத்திசாலி மாணவி. ஆனால் நீ சரியான பாதையில் நடக்கவில்லை என்றால் நல்ல எதிர்காலம் உனக்கு கிடைக்காது என்று பேசினார். பார்வதி மிகவும் கோபமடைந்தாள். என் வாழ்க்கையை நான் தான் பார்த்து கொள்ளப் போகிறேன். அவரவர் வாழ்க்கையை பார்ப்பதை விட்டு நம்மை குறை சொல்ல வந்து விட்டார்கள் என மனதுக்குள் நினைத்து, என்னை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று ஆசிரியரிடம் கூறிவிட்டு சென்றாள். அந்த ஆண்டிற்கான முழு ஆண்டு பரீட்சை முடிந்தது. ஆனால் பார்வதியின் மதிப்பெண்கள் மிகவும் குறைந்து அவளை வேதனைப்படுத்தியது. அப்போது ஆசிரியரின் வார்த்தைகள் அவள் நினைவுக்கு வந்தன. தவறு செய்ததை எண்ணி மனம் வருந்திய பார்வதி கவனம் சிதறாமல் படிக்க ஆரம்பித்தாள். அடுத்தடுத்து பரீட்சைகளில் நேர்த்தியான முயற்சி செய்த பார்வதி பள்ளியில் முதலிடம் பிடித்து மேடையில் பரிசை பெற்றாள். பரிசை பெற்ற பார்வதி, ஒரு நாள் என் ஆசிரியை என்னை கண்டித்தார். அப்போது என் கோபத்தால் அவரின் வார்த்தைகளை பொருட்படுத்தவில்லை. அதன் விளைவாக கடந்த ஆண்டு பரீட்சையில் மிகவும் குறைவான மதிப்பெண்களை பெற்றேன். என் தவறையும் உணர்ந்தேன். இன்று அந்த கடுமையான வார்த்தைகள் எனக்கு விழித்துணர்வானது. அவர்தான் என் வெற்றியின் காரணம் என்று பேசினாள். ஆசிரியை உருக்கமாக கண்ணீர் விட்டார். பார்வதியை பின்பு அனைவரும் ஒரு பொற்கொடியைப் போல மதிக்கத் தொடங்கினர். ஒறுத்தாரை யொன்றாக வையாரே வைப்பர், பொறுத்தாரை பொன்போற் பொதிந்து. தவறை சுட்டிக்காட்டும் வார்த்தைகள் சுடுவது போல் தோன்றலாம். ஆனால் அதை பொறுத்து கொள்ளும் உள்ளங்கள் தான் பொன்னு போல் பிரகாசிப்பார்கள். மேலும் ஒறுத்தார்க் கொருநாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். ஒரு தவறை பொறுத்து கொள்ளாமல் அவர்களை தண்டிப்பது ஒரு நாள் மட்டுமே இன்பத்தை தரும். மாறாக பொறுமை கடைப்பிடிப்பவர்களுக்கே வாழ்நாள் முழுதும் புகழை தரும் என்பதற்கு ஏற்ப பார்வதி தனது தவறை உணர்ந்து பொறுமையானது ஒருவரின் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்ந்தாள்.